அஸ்ஸலாமு அலைக்கும் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். சவுதி அரேபியாவில் நம்ம இங்கே வேலைக்காண்டி வந்திருக்கோம், பொழப்புக்காண்டி வந்திருக்கோம். இங்கே நம்ம இங்கே நம்மளோட வேலை என்ன அப்படின்னா, இங்கே வரணும், சம்பாதிக்கணும், அந்த பணத்தை மூலம் நம்ம குடும்பத்துக்கு பொருளாதாரத்தை வந்து சரி செய்யணும், அவங்களுக்கு தேவையான தேவைகளை சரி செய்யறதுக்கு தான் நம்ம இங்கே சம்பாதிக்க வந்திருக்கோம். இதற்கூடால நம்ம மக்கள் பல பேர் ஒரு பொழுதுபோக்குக்காகவும் இல்லை வருமானத்துக்காகவும் சோசியல் மீடியாவில் வீடியோ போடுற ஆளுங்க அதிகமாக இருக்காங்க. இதில் லைக் வாங்கணும், ஷேர் வாங்கணுத்துக்காக சில விஷயங்கள்ல ரொம்ப அதிகப்படியான விஷயங்களை செஞ்சு அதனால அதிகமாக பாதிக்கப்படுற ஆளுங்களும் இருக்காங்க. இப்போ நேற்றைய தினம் அந்த மாதிரி இந்தியாவை சேர்ந்த ஒருத்தர் பாதிக்கப்பட்டிருக்காரு. அவர் செஞ்ச தவறு என்ன அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க ஃபுல் டீட்டெயிலாக பார்ப்போம். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலுக்கு புதுசுனா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணுங்கள். சவுதி அரேபியா சம்பந்தமான வேலைவாய்ப்பு, சட்டத்திட்டங்கள், நியூஸ் வந்து நம்ம சேனலில் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். சவுதி அரேபியாவில் கிழக்கு மாகாணத்தை சேர்ந்த வடநாட்டு இந்தியர் ஒருத்தருங்க. அவர் சோசியல் மீடியாவில் வீடியோ போடக்கூடியதாக இருக்காரு. அவருக்கு பாருங்க, தன்னோட வீடியோக்கு வந்து அதிகமாக ஷேர் செய்யப்படணும், லைக் வேணுங்கிற ஆசையில அவர் என்ன சொல்லியிருக்காரு அந்த வீடியோவில் அப்படின்னா, என்னோட கஃபீல் என்னை வந்து அடிச்சு கொடுமைப்படுத்துறாரு, அதனால நான் ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கேன், என்னைய நாட்டுக்கு அனுப்ப மாட்டுறாரு, அதனால இந்த வீடியோ நீங்க நிரம்ப லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க, யாராவது ஒரு ஆள் பார்த்து எனக்கு உதவி செய்வார் அப்படிங்கிற மாதிரி ஒரு வீடியோ வந்து சோசியல் மீடியாவில் போட்டிருக்காரு வடநாட்டை சேர்ந்தவர். இப்படி அவர் வீடியோ போட்டதுனால என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த வீடியோ மக்கள் பார்க்குறவங்க என்ன நினைப்பாங்க, ஓ அவர் உண்மையிலே பாதிக்கப்பட்டிருக்காரு, அப்போ நம்ம ஷேர் பண்ணுவோம், அது யாரோ அதிகாரியை கண்ணில் படுங்கிற மாதிரி எல்லாருமே ஷேர் பண்ணியிருக்காங்க. அவர் எதிர்பார்த்தது போலவே சவுதி அரேபிய அதிகாரி கண்ணில் அந்த வீடியோ படுது. உடனே கிழக்கு மாகாணத்தை சேர்ந்த அந்த போலீஸ் அதிகாரிகள் அந்த கேஸை எடுத்து அவர் யாரு என்ன அப்படிங்கிற என்கொயரி பண்ணி ஆளையும் கண்டுபிடிச்சிட்டாங்க. ஆனால் கண்டுபிடிச்சி விசாரிக்கையில உண்மை என்ன அப்படின்னா, அவருக்கும் அவரோட கஃபீலுக்கும் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. அவர் இந்த சோசியல் மீடியாவில் அதிகமாக வியூஸ் போகணும், லைக் பண்ணணும் அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக தான் இந்த மாதிரி வீடியோ எடுத்து போட்டதா சொல்லி போலீஸ் தரப்புலேருந்து அவரே உண்மையை ஒத்துருக்காருங்க. இப்போ பாருங்க, அவர் மேலே சட்டம் தன் கடமையை செய்யணுங்கிற மாதிரி அவர் மேலே இப்போ சட்ட ரீதியாக நடவடிக்கை எடுக்கிறதுக்கான முயற்சியில் ஈடுபட்டுக்கிட்டு இருக்காங்க. இது நமக்கு தேவையா? ஒரு லைக் வாங்கணும், ஷேர் வாங்கணும் அப்படின்னா நம்ம நாட்டுக்கு போயிட்டு நம்ம என்ன வேணா பண்ணிக்கலாம். இங்கே இருந்துட்டு இல்லாத ஒரு விஷயத்தை அவதூற கிளப்பி இந்த மாதிரி ஷேர் வாங்கணும் இன்னைக்கு அவர் வாழ்க்கை கேள்விக்குறியா இருக்கு. இதனால அவருக்கு என்ன பனிஷ்மெண்ட் கொடுப்பாங்கிறது இது வரைக்கும் யாருக்குமே தெரியல. ஆனால் விரைவில் பனிஷ்மெண்ட் இதுக்கு கொடுக்கப்படும், சட்ட ரீதியாக நடவடிக்கை எடுக்கப்படுங்கிற போலீஸ் தரப்புன்னு சொல்லியிருக்காங்க. எனவே மக்களே, இது போல சில விஷயங்களை இருந்து உங்களை நீங்களே தற்காத்துக்கிறது நல்லதாக இருக்கும் இன்ஷா அல்லாஹ். மேலும் இது போல சவுதி அரேபியா பற்றி வேற ஒரு வீடியோ சந்திப்போம்.